சிறப்பு வாக்காளர் திருத்தம், அதாவது ஒரு கரப்ஷன் நடக்கக்கூடாது, கள்ள ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஒரு திருத்தம்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுதோ, அந்த கள்ள ஓட்டு போடுறதே ஒன்றிய அரசாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து அது வந்து நம்மளோட இப்போ வாக்காளர் பெட்டியலை பட்டியலை வந்து கொஞ்சம் திருத்தணும். எதுக்காண்டி திருத்தணும் அப்படின்றத பார்க்கும்போது கொஞ்சம் ஓட்டர் லிஸ்ட்லாம் வந்து கொஞ்சம் கள்ள ஓட்டுகள்லாம் அதிகமாக வருதுன்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஸோ அதை வந்து நம்ம மாற்றணும்னா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் எனக்கு ஒரு முரண்பாடு இருக்குது. என்னென்னா, இப்போ எலெக்ஷன் வர்றது சில மந்த்து தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை ஏன் இப்போ கொண்டு வந்தாங்கன்றது தான்.
எஸ்ஐஆர்ன்றது சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசால் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. இது வந்து வாக்காளர் பட்டியலை வந்து திருத்துவதாக வந்து சொல்கிறாங்க. இதனூட வந்து ஒன்றிய அரசு என்ன வேலை செய்யுதுன்னா அப்படின்னா, பிஜேபி அரசுக்கு பிஜேபிக்கு எதிரான வாக்காளர்களுடைய பட்டியல் எல்லாமே வந்து நீக்கப்படுது. அது வந்து சட்ட ரீதியாக பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த ஸ்கீமை வந்து ஒன்றிய அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது பீகார் இது பீகாரில் நடத்தப்பட்ட போது அது மிகப்பெரிய அளவில் வந்து அம்பலப்பட்டு போனது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. நீக்கம் பண்ணப்பட்டவங்களாம் யார் அப்படின்னா இஸ்லாமியர்கள், தலித்துகள், இப்படி தான் வந்து பெண்கள், இவங்க தான் வந்து பெருவாரியாக இருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிரான வாக்குகள். அப்போ இவங்க வந்து தேர்தல்லையே வந்து இவங்க தான் இனிமேல் வந்து தேர்தல்னு ஒன்று நடந்தாலே அதில் பிஜேபி தான் வின் பண்ணணும், அதுக்கு அவங்களுக்கு தேவையான வாக்காளர்கள் மட்டும்தான் வந்து வாக்குரிமை இருக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய அஜெண்டா.